ஆ.
அப்படி சுறுசுறுப்பாக வேலை செஞ்ச மனுஷன்.
பூமி இருக்குதோ அந்த அந்த அளவுக்கு
பரவாயில்ல. கண்ணு போட்ட மாதிரியே ஆகி போச்சு பிரபா.
இது இருக்கிற ஒரு அப்புறம் அது எந்த எந்த அக்ஷரத்துக்கு தகுந்த மாதிரி.
ஆ. சரி, அப்புறம் நான் மாமிகிட்ட சொல்லிட்டேன். மாமி எங்கிட்ட சொன்னதை விட மாமாட்டையும் நீ சொல்லிடு, அப்பத்தான்
பழகலாம் இல்லை.
ஐயே.
அவரு தெரிஞ்சுக்குவாரு.
எதுலேயும்? ம்.
நான் சொன்னா கூட நம்ப
மியூசிக்கும் பழகலை.
ஆ.
மாட்டாரு.
மியூசிக் பழகுனீங்களா?
ஏன்னா அவ நீயா சொல்லுவ, சரி சொல்லுவ அப்படிம்பாரு.
மியூசிக்கு பழகுனீங்களா?
நீயே சொல்லு, அதையே சொல்லு
பாட்டு
ஆ.
அப்படின்னு.
பழகுனீங்களா?
ஆ, மியூசிக்கு வந்து அது எப்படி ஒரு
ம். மற்றபடியெல்லாம் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னா, நல்லா தான் இருக்கு, நார்மலாக
வாத்தியார்.
ஆ.
தான் இருக்கிறாரு.
எங்கள் அച്ഛൻ சூப்பரண்டாக இருந்தார்.
இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் எல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது, அதில்
ஆ.
எனக்கு பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் இந்த மருந்தே போதும், நீ வந்து சாப்பாட்டுலேயே இதை
ஆ.
அதனால அப்பா வந்து சூப்பரண்டாக இருந்தார்.
சரி பண்ணுங்க அப்படின்ட்டா. உப்பெல்லாம் கம்மியாக போடுங்க, எண்ணெயெல்லாம் கொஞ்சம் நிறைய
ஓஹோ!
அப்புறம் மில்ல
சேர்த்திடாதீங்க
ஆ.
சூப்பரண்டாக இருந்தார்.
அப்படின்னு
அப்புறம்
ம்.
இப்போ உப்பு இல்லாமலே கொஞ்சம் சாப்பிட வச்சுட்டு
நான் பாட்டு படித்தேன்.
ஆ.
எனக்கிட்ட ஓடுவேன்
ஆ.
எல்லாம் எது
கழுவையாட்டம்.
ஆ.
ஆகாது அப்படின்னு எங்கிட்ட சொல்லிச்சோ,
என்ன
ம்.
சாப்பிடப்பா அப்படின்னு இப்போ உட்கார வச்சிருக்கிறேன்.
நீ இങ്ങനെ പറക്കണത്, வீட்டில் ஒரு பணியும் செய்யுന്നുണ്ടോ
ம்.
ஆ.
என்ன பண்ணுறது அப்புறம்?
அப்படின்ட்டு பிளாவு எங்கள் அம்மா.
ம்.
எனக்கே சங்கடமாக தான் இருக்குது.
அப்படின்னு എന്തിനാടി அவள் போனது போட்டேன்,
இருந்தாலும் சரி, அப்புறம் அதெல்லாம் பழகிக்கணும் பிரபா.
ம்.
ஏதோ ரெண்டு பாட்டு கேட்டு கேட்டுட்டேன்,
உப்பு ஓவர் பிரபா இவர் சாப்பிட்றது மொத.
ம்.
நீ പറഞ്ഞു കൊടുക്കോ அப்படின்ட்டு
ம்.
ஆ. உப்பு இல்லை உப்பு இல்லைம்பாரு, காரம்
வரும் மேலே கோவம் வரும் பாரு,
ம்.
வேணும்பாரு, அப்படி நறுக்கு நறுக்குதும்பாரு.
நிற்க மாட்டேன், ஓடுவேன்.
ம்.
நான் சொல்லிட்டேன், இங்கே பாருங்க, நான்
ம்.
அந்த அனுபவம் எல்லாம் இன்னைக்கு எனக்கு ரொம்ப இனிப்பு ரசமாக இருக்குதும்மா.
வைக்கிறது வைப்பேன், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உப்பு எடுத்து கொட்டிக்கிங்க அப்படின்ட்டு.
ம்.
இப்போ மற்றவங்க சொல்லும்போது கேட்பாருல்ல நீ.
அந்த இனிப்பு ரசம்.
ஆ.
ஆ.
அந்த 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 பாட்டு படிச்சுட்டு வந்தது,
நான்லாம் உப்பு இல்லாமலே சாப்பிடுவோம் பிரபா. இப்போ நீயுமே இப்போ கம்மி பண்ணிக்கிட்ட
ம்.
பாட்டு படித்தது,
இல்லையா? ஆ.
ம்.
அந்த மறதி எப்போ
அட, நோவுக்கு முக்கிய காரணமே உப்பு தான்.
ம்.
நானே நினைக்கிறேன்.
ம்.
ஆ ஆ
ஆனால் அவன் தான்
ஆ.
என்னை படிக்க வச்ச வாத்தியார் இருந்தார்.
கொடுக்க வேண்டாம் பிரபா, அவனுக்கும் அதே பிரச்சனை தான்.
ம். ஆ.
உப்பே நீ கொடுக்காத.
அவருடைய எல்லாம் அனுகிரகம் தான் எனக்கு.
ஆ.
ஆ, அப்புறம் இந்த பீன்ஸ் இருக்குல்ல பிரபா,
அதான்.
அவர் பாட்டு
அவனுக்கெல்லாம் பீன்ஸ்
ஆ.
பாட்டு வந்து
அப்பப்போ நடுவில் நடுவில் வாங்கி
ஆ.
வேலைக்கு போவார்.
சும்மாவே பச்சைக்காயவே திங்க
ம்.
அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து நான் நமசிவாய நாராயணமா சொல்லுவோம்ல,
சொல்லு பீன்ஸை. கண்ணுக்கு அவ்வளவும் நல்லது. ம்.
ம்.
நீங்கள் சொல்லுவாங்களா?
இங்கே இங்கே கல்லுப்பட்டியா அங்கேயா?
சொல்லுங்க.
நீ
அது சொல்கிற டைமில்
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ
கோபியில் இருக்கிறியா?
சொல்லுங்க.
ஆ அது சொல்லி முடிஞ்சால்
சரி சரி. இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
அப்புறம் ஸ்கூல் பாடங்கள்
ம்.
ம் ம்.
இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கிறது.
சரி சரி.
ம்.
இதெல்லாம் முடிஞ்சால்
ஆ ஆ ஆ. நாளைக்கு
ஆ.
பாட்டு
எனக்கு வெட்டிங் டே பிரபா.
ஓ!
எந்த பாட்டு பாடலாம்
சரி. ஆ.
நீங்க சொல்லுவீங்க பார்த்தா.
போட்டி மனசுக்குள்ளே.
ஆ
ம்.
ஐயோ எனக்கு அதுக்கு அப்பா இல்லை, நான்
ஆ.
ம்.
போட்டி.
ஆமாம், சிவகுமார் வந்திருக்கிறாரு.
போய் பாட நான் அங்கே போகிறா போய் பாடலாம் அப்படின்ட்டு கூட
அவங்க எல்லாம் நாலு பேரும் மூணு பேரும் தான் போயிருக்கிறாங்க. ஆஸ்பத்திரி போயிருக்கிறாங்க.
ம்.
நான் பாடுற பாட்டு அந்த ஆள் பாடுவார்.
போய் பார்த்துட்டு
ம்.
அவர் ஐயர்,
வரோம்.
ஆ.
அவர் பாடுவார். வாயோடு சொல்லிடுவேன், அழுவாச்சே வரும்.
ஆ.
ஆஸ்பத்திரிக்கு போயா ஏன்?
என்ன சார் ஓடி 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 வந்தேன், அது கூட நீங்கள் தொடங்கிட்டீங்க, ரெண்டு பேருமா பாடலாம்ல.
ஆமா ஆமா.
ஆ.
இல்லை ஒரு இப்போ நம்ம வந்து வந்து நினைக்க தோணுதா?
இங்க என்ன நாம பத்தியே தான்
ஆ.
அதெல்லாம் எந்த இடமும்
பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆ,
அது வாத்தியார் ஒழியா இருப்பார்.
வாங்க.
ஓம் சக்தி. ஆமா.
இவங்கெல்லாம் பாடுவார், தாளம் போடுவாங்க கூட உட்காந்துக்கிட்டு
ஆ. ஆ.
எல்லாமே தெரியும்.
ம்.
இப்போ 10 வருஷமாக தான் குழந்தைங்களுடைய அந்த இது சர்ச்செல்லாம் முடிச்சு கொடுப்போம்.
ம். சினிமா பாட்டு தெரியுமா? நல்லா பாடுவீங்களா? பாடுங்க.
பாலும் பழமும் கையில் ஏந்தி ஏந்தி பவிழவாயின்
ஆ.
புன்னகை.
உண்டவை.